ஹாய் ஹலோ வீவர்ஸ், நீங்கள் பார்க்க போகிற வீட்டு மனை மேலகிருஷ்ணன்புதூர் டு புதூர் செல்லும் வழியில் மெயின் ரோடு அருகே தான் அமைந்துள்ளது. இந்த வீட்டு மனை கிழக்கு திசை பார்த்து உள்ளது. மொத்தம் மூணே முக்கால் சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. இந்த வீட்டு மனை சுற்றில் பக்கத்தில் வீடுகள் தான் அமைந்துள்ளது. இந்த லேண்டை சுற்றி பேஸ்மெண்ட் கட்டியிருக்காங்க. ரோட் சைடில் வீடு அல்லது கடைகள் கட்ட லேண்டு பார்க்குறவங்களுக்கு நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.